வணக்கம் விஎஸ்எஃப், நான் உங்கள் சுரேந்தர். நடிகர் ஸ்ரீகாந்த் வந்து போதைப்பொருள் வழக்கில் கைது செய்யப்படுகிறார் அப்படிங்கிறத பெரும் பரபரப்பை ஏற்படுத்திக்குது. எதனால் இந்த கைது நடவடிக்கை? வாங்க விவரமாக பார்க்கலாம். பிரதீப் அப்படிங்கிற ஒரு நபர் கொடுத்த தகவலின் அடிப்படையில் தான் இந்த நடிகர் ஸ்ரீகாந்த் அப்படிங்கிறவர் கைது செய்யப்படுகிறார் அப்படின்னு போலீசார் தரப்பிலிருந்து தகவல் சொல்லிக்கிறாங்க. பிரதீப் யாருன்னு பார்த்தோம்னா, பெங்களூர்லேருந்து சென்னைக்கு போதைப்பொருள் கடத்தி கொண்டு வந்து விற்பனை செய்யக்கூடிய ஒரு நபராக இருக்கார். இவரை எப்படி அரெஸ்ட் பண்ணுறாங்கன்னா, பிரசாந்த் அப்படிங்கிற ஒரு நபரை அரெஸ்ட் பண்ணது மூலமாக இவரை அரெஸ்ட் பண்ணிக்கிறாங்க. பிரசாந்த் வந்து ஏடிஎம்கே சார்ந்த ஐடி விங்கில் இருந்ததாகவும் இப்போது அந்த பதவியில் இல்லைன்னும் சொல்லப்படுது. இந்த நிலைமையில பிரசாந்த் வந்து நுங்கம்பாக்கத்தில் பார்ல நடந்த ஒரு பிரச்சனையில கைது செய்யப்படுகிறார். கூடவே அவர் மேல சில ஃபோர்ஜரி வழக்குகளும் பதியப்படுது. அந்த நிலைமையில அவருடைய மொபைலை வாங்கி ஆய்வு செய்து பார்த்ததுல மொபைலில் அவர் போதைப்பொருள் நபர்களுடைய தொடர்பில் இருக்கிறத கண்டுபிடிக்கிறாங்க. அதன் அடிப்படையில் தான் பிரதீப்பை கைது செய்கிறாங்க. இந்த பிரதீப்புங்கிறவர் ரெண்டு நாளைக்கு முன்னாடி தான் கைது செஞ்சாங்க. பிரதீப் கிட்ட விசாரணை செஞ்சதில் தான் பிரதீப் வந்து பிரசாந்த் மூலமாக ஸ்ரீகாந்துக்கு சப்ளை செஞ்சதை உறுதிப்படுத்திக்கிறாங்க. இந்த பிரசாந்த் வந்து தீக்கரை அப்படிங்கிற ஒரு படம் ப்ரொடியூஸ் பண்ணதாகவும் அதில் நடிகர் ஸ்ரீகாந்த் வந்து நடித்ததாகவும், ஸ்ரீகாந்துக்காக தான் நான் வந்து இந்த கொக்கைனை உங்ககிட்ட இருந்து வாங்குறேன்னு சொல்லியே பிரதீப் கிட்ட இருந்து நிறைய டைம் வாங்கினதா பிரதீப் தகவல் சொல்லியிருக்கார். அது மட்டும் இல்லாமல் பிரசாந்த் ஏற்பாடு செஞ்சிருந்த ஒரு மது விருந்துல பிரதீப்பும் கலந்துக்கிறாரு. அதுல நடிகர் ஸ்ரீகாந்த் மற்றும் ஸ்ரீகிருஷ்ணாவும் இந்த ரெண்டு நடிகர்களுமே கொக்கைனை எடுத்துக்கிட்டதை நான் என் கண்ணால பார்த்தேன்னு வாக்குமூலத்துல சொல்லியிருக்கிறார். இதனோட அடிப்படையில நுங்கம்பாக்கம் போலீசார் வந்து ஸ்ரீகாந்த் கிட்ட விசாரணை செய்யறாங்க. இந்த விசாரணையானது உதவி ஆணையர் அலுவலகத்துல துணை ஆணையர் ஜெய்சங்கர் விசாரணை செஞ்சுக்கிறார். இந்த விசாரணையில போ ஸ்ரீகாந்த் போதைப்பொருள் உபயோகப்படுத்தினது உறுதியாயிருக்கு. இதை அடுத்து அவர் மருத்துவ பரிசோதனைக்காக ஜிஹெச்சுக்கு கூட்டிட்டு போய்க்கிறாங்க. இந்த டெஸ்ட் ரிப்போர்ட்ல ஸ்ரீகாந்த் போதைப்பொருள் உபயோகப்படுத்தினது உறுதியாச்சுன்னா அவர் கைது செய்யப்படுவார் அப்படிங்கிற தகவல் தான் இப்போ பரபரப்பை ஏற்படுத்திக்குது. இதுல நடிகர் ஸ்ரீகாந்த் மட்டும் இல்லாமல் இந்த ஸ்ரீகிருஷ்ணாவும் விசாரணை வளையத்துக்குள்ள போலீசார் கொண்டு வந்ததா தகவல் சொல்றாங்க. குறிப்பா பிரதீப் வந்து பிரசாந்துக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல இருந்தே இந்த போதைப் பொருளை சப்ளை செஞ்சதா வாக்குமூலத்துல சொல்லிக்கிறார். ஒரு கிராம் வந்து ஏழாயிரம் ரூபாய்க்கு பெங்களூர்ல வாங்கி அதை வந்து பன்னெண்டாயிரம் ரூபாய்க்கு சென்னை கொண்டு வந்து சப்ளை செஞ்சதா சொல்லிக்கிறார். பெங்களூர்ல யார்கிட்ட வாங்கினார் அப்படின்னா, அங்க நைஜீரியா நாட்டை சேர்ந்த ஜானி அப்படிங்கிற ஒரு நபர் அறிமுகமாகிறாரு. அவர் மூலமா தான் நான் இதை வாங்கினதா பிரதீப் சொல்லியிருக்காரு. இந்த பிரதீப் வந்து ஒரு நெட்வொர்க்கே ஃபார்ம் பண்ணி சென்னையில நிறைய பேத்துக்கு இந்த போதைப் பொருளை சப்ளை செஞ்சதா தகவல் கிடைச்சிருக்கு. மேலும் விசாரணையில தான் இந்த போதைப் பொருள் யார் யாருக்கெல்லாம் சப்ளை செஞ்சுக்கிறாங்கிற தகவல் முழுமையா தெரிய வரும். இப்படித்தான் ஒரு காலத்துல சாக்லேட் பையா வலம் வந்த நடிகர் ஸ்ரீகாந்த் இப்ப கம்பி எண்ணக்கூடிய சூழ்நிலையில இருக்கார். சுய ஒழுக்கம் கடைபிடிப்போம், போதைப் பொருள் தவிர்ப்போம். மீண்டும் ஒரு அப்டேட்டோட அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.